நமக்கு தலையாயிருக்கிற ஒரு இயேசு, அவரோடு கூட நம்ம எல்லாம் ஒரே ஒரே சரீரமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு அவயவம் பாதிக்கப்படும் போது இன்னொரு அவயவமும் அதனாலே பாதிப்பை உணரும். ஒரு சபைக்கு பாதிப்பு வந்தால் நமக்குள்ள அந்த பாதிப்பு உண்டாகணும். ஒரு ஊழியக்காரருக்கு பாதிப்பு உண்டானா நம்ம பாதிக்கப்படணும். ஒரு தேவ பிள்ளை பாதிக்கப்பட்டால் நம்ம பாதிக்கப்படணும். அந்த அன்பில தான் கர்த்தர் நம்மை இணைத்திருக்கிறார். அல்லேலூயா. இது எனக்குள்ளே நானாய் உண்டாக்கி கொண்டதல்ல, ஆண்டவர் இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. நாங்கள் எல்லா ஊழியங்களுக்காக ஜெபிக்கணும், எல்லா மிஷினரி ஸ்தாபனங்கள், எல்லா சபைகளுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுத்து அப்படி ஜெபிக்கிறது உண்டு. ஒரு நாள் ஆண்டவர் என்கிட்ட ஒரு கால் கேள்வி கேட்டார். நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதுதான் என்னுடைய கட்டளை.
Mohan c lazarus என்ன சொல்றாரு? கிறிஸ்து நமக்கெல்லாம் தலையா இருக்கிறார், நாம் அவர் சரீரத்திலே அவயவங்களாக இருக்கிறோம் அப்படின்றார். ஒரு அவயவத்துக்கு உறுப்புக்கு பாதிப்பு வந்து அடுத்த அவயவம் உறுப்பும் பாதிக்கப்படுது. அதனால நாம ஒரு சபை பாதிக்கப்பட்டா நம்ம பாதிக்கப்படணும், ஒரு ஊழியக்காரர் பாதிக்கப்பட்டா நாமளும் பாதிக்கப்படணும், ஒரு தேவ மனுஷன் பாதிக்கப்பட்டா நாமளும் பாதிக்கப்படணும் அப்படின்றாரு. இப்போ எத்தனை பேருக்கு தான் நம்ம பாதிக்கப்படுறது? இங்க உலகத்திலே எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள பாதிப்பு வந்தா நாம இங்க அழுது புலம்பின்னு இருக்கணுமா என்ன? இவங்களெல்லாம் நமக்கு அதிகாரியா வச்சவர் யாரு? இவங்க ஆளாளுக்கு நான் தான் பாஸ்டர், நான் தான் ஊழியக்காரன், நான் தான் தேவ மனுஷன் அப்படின்னு சொல்லின்னு வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் நாம வேலையெல்லாம் விட்டுட்டு முட்டி போட்டுன்னு ஜெபம் பண்ணணும். அது மாதிரி தான் சொல்றாரு இவர். ஆண்டவர் இவருக்கு சொல்லி கொடுத்தாராம், அதாவது ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணு, மிஷனரிக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல நம்மளையும் ஜெபம் பண்ண சொல்றாரு இவர். இங்கே குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் இந்த மாதிரி ஜெபத்தில் இறங்கிடுறாங்க. யாருக்கு யாருக்கோ ஜெபம் பண்ணின்னு, ஊழியக்காருக்கு, ஜெப மனுஷனுக்கு, மிஷனரிகளுக்கு, பாஸ்டர்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணின்னு உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு கணவனுடைய நிலைமை என்ன அப்படின்னு இந்த பெண்கள், குடும்ப பெண்கள் இங்க நினைக்கிறதே கிடையாது. கணவனுடைய உணர்வுகள் என்ன, அவனுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, எதை பற்றியுமே இவங்க நினைக்கிறது கிடையாது. mohan c lazarus சொல்லிட்டாரு ஜெபம் பண்ண சொல்லி, ஊழியக்காரர்களுக்காக, தேவ மனுஷர்களுக்காக, சபைக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் பேரா, பாஸ்டர் பேரா சொல்லி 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 ஜெபம் பண்றது இவங்க. இது மாதிரி ஆட்களை உருவாக்கிட்டாரு. இதனால குடும்பத்துல ஒரு சந்தோஷம் சமாதானம் இல்லாத போச்சு. கணவனுக்கு கீழ்ப்படிறதுல இன்றைய பெண்கள் அவர்களுடைய உணர்வையும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. இதனால குடும்பத்துல பிரச்சனை வருது. ஏன் சண்டை சச்சரவு வருதுன்னா, ஒரு கணவனுடைய அடுத்த நம்முடைய மனைவியினுடைய உணர்வுகளை நாம புரிந்து அதன்படி செயல்படணும். இதுதான் bible விரும்புது. நீங்க பல சபைகளை உருவாக்கிங்க, பல மிஷினரிகளை உருவாக்கிங்க, அவங்களுக்கு மணிக்கணக்கில் நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்களுக்கு நீங்க சம்பாதிக்கிறதுல காணிக்க கொடுங்க, அதெல்லாம் சொல்லவே இல்லை இந்த bible. இந்த mohan c lazarus சொல்ற கதைகளை கட்டுக்கதைகளை தான் இது இங்க இவர் சொல்லின்னு இருக்காரு.
bible சொல்றதில்ல இவர் சொல்லலை, இவர் உருவாக்குற கதை, இவர் கற்பனையில பேசுறது, இங்கே நடைமுறைக்கு வாழ்க்கைக்கு ஒத்து வராத வேலையெல்லாம் இந்த பாஸ்டர்களை செஞ்சுன்னு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணின்னு காணிக்கை கொடுத்துன்னு இப்படி தான் போய் நம்முடைய கிறிஸ்துவனுடைய காலங்களும் நேரங்களும் வாழ்க்கையும் வீணாகி போய்க்கிறது. இங்கே இதை பற்றிலாம் mohan c lazarus நினைக்க மாட்டார். இவருக்கு வந்து சபைக்கு வரணும், காணிக்கை கொடுக்கணும், சபையை கட்டிடங்களை அதிகரிக்கணும், அங்கே ஆன்லைன் ப்ரேயர் நடக்கணும், காணிக்கை கொடுக்கணும், இப்படியே தான் இவர் மக்களை வந்து ஏவி விட்டுங்கிறார். இவர் ஏவி விட்டு விட்டு இன்னைக்கு என்னாச்சு, நம்ம இந்த உலகத்துக்கு ஏளனமானவர்களாயிட்டாங்க. இது பொருளாதாரத்தில் ஒரு தாழ்வு, ஒரு கல்வியில் மேம்பாடு இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, சரீரத்தில் ஒரு ஆரோக்கியம் இல்லை, வளமான வாழ்க்கை இல்லை. ஏன், யார் இதுக்கெல்லாம் காரணம்? இந்த mohan c lazarus அவர்கள் மட்டுமே தான். இவர் வந்து பல பேரோட ரொம்ப உறவு கொண்டிருக்கார். இப்போ Paul Dhinakaran இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இவர் அவங்களையும் தோளோடு தோள் கொடுத்து தூக்கின்னு வர்றார், அவங்களையும் அரவணைச்சு போறார். யாரையும் விடுறது கிடையாது. டி மோகன் இவங்க யாருமே இவர் விடுறது கிடையாது. எல்லா சபையிலும் போயிட்டு இதையே சொல்றது, மக்களை வாட்டி வதைக்கிற வேலை தான் இன்னைக்கு mohan c lazarus நடந்துங்குது. ஆண்டவர் இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரா, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுகிறாயா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பிறன் யாருங்க? அடுத்த சபையில் இருக்கிற பாஸ்டரா, இல்லை உலகம் முழுவதும் இருக்கிற பாஸ்டரா, அந்த ஊழியக்காரா, தேவ மனுஷனா? அப்படி யாரும் கிடையாது. இன்னைக்கு பிறன் யாரு? நம்ம பார்க்குறவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம காலகாலமாக நம்ம உறவாடுறவங்க, நம்ம கூட. இப்போ எங்கேயோ இருக்கிற பாஸ்டர் நம்ம பார்த்தது கிடையாது. என்ன இந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களை பற்றி தான் இங்கே சொல்லுது bible. நீ உன்னை நேசிக்கிறது போல பிறரையும் நேசி அப்படின்னா குடும்பத்தில் உள்ளவங்களையும் முதல் நேசிக்கணும். கணவன் மனைவியை நேசிக்கணும், மனைவி கணவனை நேசிக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளை நேசிக்கணும், பெற்றோரை நேசிக்கணும், உறவுகளை நேசிக்கணும். இப்படியெல்லாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள முதல் நேசிங்க. அதை விட்டுட்டு எங்கேயோ இருக்கிற ஒருத்தரை நம்ம தேடி போனால் அது ஒரு வேண்டாத வேலை அப்படின்னு நான் சொல்லலை, bible சொல்லுது. இந்த வேதம் என்ன சொல்லுது? நீ எங்கேயோ இருக்கிற ஒரு ஆளை போய் தேடி அவங்ககிட்ட அன்பாக இருக்கிறது ஒரு வேண்டாத வேலை. உன்னுடைய குடும்பத்தில் நீ முதல்ல ஒருத்தர் ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு அன்பா இருங்க, உதவி செய்யுங்க, அன்றாட வேலைகளை பகிர்ந்து செய்யுங்க, ஆளுக்கு பாதி பங்கிட்டு செய்யுங்க, அன்றாட வேலைகளை அன்னைக்கு அன்னன்னைக்கு எல்லோரும் சேர்ந்து செஞ்சு முடிச்சிருங்க. இதுதான் சொல்லுது. எங்கேயோ இருக்கிற போய் நான் அன்பு செலுத்துறதுக்கு சொல்ல இந்த bible அதுக்காக உருவாக்கப்பட்டது, எழுதப்பட்டது bible அல்ல. இன்னைக்கு ஒரு குடும்பம் இன்னைக்கு அன்பா இருக்குதா, ஆனந்தமா இருக்குதா, அதுக்குண்டான வேலைகள் இந்த உலகத்தில் நடக்குதா குடும்பத்தில், அதை தான் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது இந்த bible. ஆனா இவர் குடும்பத்தை பத்தி பேச மாட்டாரு, கணவனுக்கு மனைவியை கீழ்ப்படினோம் அது பேச மாட்டாரு, மனைவி கணவனுக்கு கீழ்ப்படினோம் அது பேச மாட்டாரு.
பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், அதை பேச மாட்டாரு. எங்கேயோ இருக்கிற பார்த்து நம்ம நேசிக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும், இது பார்த்தா போய் இது இன்றைய கிறிஸ்தவருடைய நிலைமை. நம்ம குடும்பத்தை இன்னைக்கு கவனிக்கிறது கிடையாது. இதனால என்னாச்சு, நம்ம கோயில் கோயில்னு அலைஞ்சு ஜபம் ஜபம்னு அலைஞ்சு பிறருக்காகவே நம்முடைய நாட்களை செலவிட்டு என்னாச்சு, நம்முடைய வாழ்க்கை இன்னைக்கு ஒரு கழி நழுவி போச்சு. நம்முடைய வாழ்க்கை என்னாச்சு, நம்மளை விட்டு போயிடுச்சு. இதை யார் திருப்பி கொண்டு வர்றது? mohan c lazarus திருப்பி கொண்டு வருவாரா? கட்டட கட்டடமாக போய் பேசின்னு இருக்காரு. கட்டிட சபைகளில் நின்று மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்றாரு. பெரிய பெரிய பிரசங்க ஸ்க்ரீனை போட்டுலாம் இன்னைக்கு பிரசங்கம் பண்றாரு. அவர் நம்முடைய வாழ்க்கையை திருப்பி தருவாரா? போன நாட்களில் நடக்க வேண்டிய நன்மையை திருப்பி தருவாரா? இல்லை வரப்போகிற நாட்கள் இல்லை நடக்கிற நன்மையை நமக்கு அந்த நன்மை அடைய வழி சொல்வாரா? ஒன்றும் கிடையாது. ஜெபம் பண்ணுங்க, பிறருக்காக நீங்க பிறரிடம் அன்பா இருங்க, தேவ மனுஷனுக்கு ஜெபம் பண்ணுங்க, இதையே சொல்லிட்டு இருக்காரு. வேத வசனத்தை, வேதத்தில் உள்ள மறைபொருளை நீங்க எப்பதான் சொல்ல போறீங்க? மனிதனுக்கு தேவையான மறைந்திருக்கிற இந்த உண்மைகளை, நிஜங்களை, ஊமான ஊமைகளில் மறைந்திருக்கிற நம்முடைய உடல் மொழிகளை, உடல் அமைப்பையும் என்ன நீங்க சொல்ல போறீங்க? அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் உங்ககிட்ட இருந்து இதெல்லாம் நாங்கள் வாங்க முடியாது. உங்ககிட்ட இருந்து எந்த வார்த்தையும் நாங்கள் எங்கள் காதில் வாங்க முடியாது. அந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள் mohan c lazarus அவர்களே. ஜோம் பண்ணு, பாட்டு பாடு, இது அல்லேலூயா சொல்லு, ஆமேன்னு சொல்லு, பிறர் இடத்துல போய் அன்பாயிரு. முதல்ல உங்களுடைய மனைவி கிட்ட அன்பாருங்க, மனைவி வந்து கணவனுக்கிட்ட அன்பாருங்க. இந்த வேலை ஒழுங்கா நடக்குதா, அதுக்கு என்ன வழி அதை சொல்லிக் கொடுங்க mohan c lazarus. இந்த மாதிரி கட்டிட சபைகளில் போய் நின்று கட்டிடத்துக்கு வா, கட்டிடத்துக்கு வா, கட்டிடத்துக்கு வா, காணிக்க கொடு, காணிக்க கொடுன்னு சொல்லிக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. bible அதை உங்களை செய்யவும் சொல்லலை. ஆனால் அந்த வேலையில தான் நீங்கள் ரொம்ப மும்முரமாக செய்கிறீங்க. இதை யார் கேட்கறது? நீங்கள் பாட்டு ஏதாவது சொல்லி நிற்பீங்க, அதை மக்கள் கேட்டு நிற்பாங்க. அதுக்கப்புறம் கஷ்டம் நஷ்டம் வறுமை வறுமை வறுமைன்னு உங்ககிட்ட வந்து ஜோம் பண்ணி நிற்பாங்க. நீங்கள் போடுற வீடியோவில் கமெண்ட்ஸ் வேறு வந்துங்குது, எங்களுக்காக ஜோம் பண்ணுங்க, எங்களுக்கு வியாதி, எங்களுக்கு வறுமை, எங்களுக்கு கடன் பிரச்சனை, இந்த கமெண்ட்ஸ் தான் வந்துக்கினே இருக்குது. இதுக்கெல்லாம் எப்போ நீங்கள் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்ல போகிறீங்க? பிறருக்காக அன்பா இருங்க, பிறருக்காக ஜெபம் பண்ணுங்க. எங்களுக்காக என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எங்களுடைய குடும்ப முன்னேறத்துக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க mohan c lazarus அவர்களே? இதனால நாம வந்து இனிமேலும் இந்த மாதிரியான ஒரு ஏமாற்று பேச்சையும் மாற்றி மாற்றி பேசுகிற மோகன் சிக்கு பின்னாலே நம்ம ஓடாத, நம்முடைய வாழ்க்கை நாம் காத்துக்கொண்டு நாம ஒரு ஆனந்தமான இன்பமான bible சொல்லும் வேத வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.